உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகி முன்முறமா அங்க பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயம் என்னென்றால் ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல். உங்களுக்கு தெரியும், அந்த ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல் இலங்கையில நடத்தி எத்தனை உயிர்கள், எத்தனை குடும்பங்கள் பலியாகி இருந்தது என்று சொல்லி. அப்ப நிச்சயமா இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி பல பின்புலங்கள் இருந்தாலும் கூட இப்ப ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலினுடைய பின்புலத்துல வந்து பிள்ளையான் இருக்கின்றார் அப்படி என்று சொல்லி பேசப்படுகின்றது. ஏனென்றால் அவற்றை நெருங்கின சகாவான அசாத் மௌலானா தெரிவித்த விஷயங்களோட அடிப்படையில அவர் சேனல் போருக்கு சில விஷயங்களை வந்து சொல்லி இருந்தவர். சேனல் போரும் அந்த ஆவண படத்தை வந்து வெளியிட்டு இருந்தது. இந்த அடிப்படையில பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி வேணும் அப்படி என்று சொல்லி தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டு வருது. ஏனென்று சொல்லி சொன்னால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடக்கேக்குள்ள பிள்ளையான் சிறையில் இருந்தவர். ஆனால் பிள்ளையான் சிறையில இருந்தாலும் கூட இப்படி ஒரு தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கு என்று சொல்லி அவருக்கு நல்லாவே தெரியும் அப்படி என்று சொல்லியும் அசாத் மௌலானா வழங்கின அந்த விஷயங்கள்ல இருந்து தெரிய வந்தது. இந்த அடிப்படையில தான் இன்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வுல இந்த வாத பிரதிவாதங்கள் தான் ஏராளமா பேசப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில அமைச்சர் ramalingamsandirasegar இன்றைய தினம் அந்த விஷயத்தை, அதாவது ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பா நாடாளுமன்றத்துல பேசி இருக்கிறார். என்னுடைய பேத்தியும் ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல்ல மட்டக்களப்புல வந்து கொல்லப்பட்டார், என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருவரும் கொழும்புல வந்து கொல்லப்பட்டார் அப்படி என்று சொல்லி அவர் நிறைய விஷயங்களை வந்து இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வுல வந்து பேசியிருந்தவர்.
Ramalingam Chandrasegar ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි හයක කාලයක් ලැබෙනවා.
நன்றி உறுப்பினர் அவர்களே. விசேடமாக இன்று இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக விவாதம் இடம்பெறுகின்றது. இவ்வாறான விவாதம் இடம்பெறுகின்ற பொழுது இதில் ஒரு விடயத்தை முதலாவதாக நான் ஒன்றை சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது எங்களுடைய இன்னைக்கு கத்தோலிக்க மதத்தினுடைய கார்டினல் மெல்கம் ரஞ்சித் அவர்களுக்கு முதலாவது எனது சார்பாக நன்றியை நான் சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் இந்த விசேடமாக இந்த தாக்குதல் இடம்பெற்று நாடு அமைதி இழந்திருந்த போது நாட்டில் அன்றைய காலகட்டங்களில் ஒரு வன்முறை வெடித்து விடுமோ என்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்த பொழுது அந்த கொலைகளுக்கு எதிராக பழி வாங்கும் படலம் தொடர்ந்து மீண்டும் ஒரு இரத்த களரியை உரு உருவாக்கிவிடுமோ என்கின்ற ஒரு நிலைமையிலிருந்து எமது நாட்டு மக்களை சாந்தப்படுத்திய, எமது நாட்டு மக்களுடைய அமைதியை நிலைநாட்டிய ஒரு பிரதான ஒரு தலைவராகவும் மத தலைவராகவும் திகழ்கின்றவர் கார்டினல் மேல்கம் ரஞ்சித் அவர்கள். அப்ப அந்த வகையில் முதலாவது அந்த நிலைமையிலிருந்து எங்களை மீட்டெடுத்திருக்கிறார் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டு, இரண்டாவதாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த ஜூலை மாதம், இது இன்றைக்கு விவாதிக்கப்படுகின்றது ஜூலை மாதம். அப்ப இந்த ஜூலை மாதம் என்பது உண்மையிலேயே இலங்கை சரித்திரத்தில் ஒரு இடம் பிடித்திருக்கின்ற மாதம் என்றால் மிகையாகாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, அறுபத்தி மூன்று ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிறகு எழுபதாம் ஆண்டுகளில் ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிறகு எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொரு ஜூலை மாதங்களிலும் எமது நாட்டில், அதாவது விசேடமாக இந்த தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாதத்தை தூண்டிவிட்ட, அதன் மூலமாக தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்ட, அல்லது அந்த இனவாதத்தின் ஊடாக தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கான சதி திட்டங்களை தீட்டிய ஆண்டாகும். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இதே ஒரு போற ஒன்று காலங்களில் எங்களுடைய யாழ் நூலகம் எரித்து சாம்பலாக்கப்பட்டதில் இருந்து, பிறகு எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்தின் மூலமாக எமது நாட்டுக்கு ஒரு கரும் புள்ளியை ஏற்படுத்திய சம்பவம் என்றால் வேறு எதுவுமல்ல, அந்த எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை ஆகும். அப்ப அந்த வகையில் அதிலிருந்து கூட இன்னும் நாங்கள் மீளாத மக்களாகவே இருக்கின்றோம். இன்னும் கூட அந்த பழி எங்கள் மீது, எமது நாட்டின் மீது சுமத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அபகரான நிலையின் தான் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்பது அவ்வாறான ஒரு ஒரு எங்களுடைய இதயத்தினுள்ளே ஒரு துளையிடப்பட்ட ஒரு சம்பவமாகவும் அல்லது அவ்வாறான ஒரு நிகழ்வாகவுமே இந்த நிகழ்வை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இருக்கின்றது உறுப்பினர் அவர்களே.
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් ලැබෙන්නේ.
அதனால் விசேடமாக நான் சொல்லிக் கொள்வது வேற எதுவும் அல்ல. விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த இந்த தாக்குதலின் பொழுது எனது குடும்பத்தை சார்ந்த எனது குடும்பத்தை சார்ந்த எனது பேத்தி, அதாவது என்னுடைய மகளுடைய பிள்ளை மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் இறந்து போனார். அதே போன்று கொச்சிக்கடையில் எனது எனது உறவினர் குடும்பமே, அவரது பிள்ளை ஒரே ஒரு மகன் மாத்திரம்தான், இன்னைக்கு அவர் லண்டன்ல இருக்கின்றார், குடும்பமே இறந்து விட்டார். அப்ப அந்த வகையில் இதில் நேரடியாக தாக்கத்துக்குள்ளாக்கப்பட்டவன் நான் ஒரு பக்கம். மறுபுறத்தில் நான் அந்த நேரத்தில் அந்த வேளையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் எவ்வாறான நிலைமை எதிர்கொண்டார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். பாரியதொரு பாரியதொரு ஒரு அபாயகரமான ஒரு கவலைக்கிடமான நிலைமையை முஸ்லிம்கள் எதிர்கொண்டார்கள். அந்த வகையில் அந்த முஸ்லிம் மக்களை என்னால் இயன்ற வரைக்கும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுத்ததற்கு எனக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கின்றது என்பதையும் கூறிக்கொண்டு, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நாடு என்பது இன்றைக்கு அதாவது கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இனவாதத்தால் இரத்தம் நனைந்து ஓடுகின்ற நாடு. மறுபுறத்தில் இனவாத வெறியாட்டத்தின் ஊடாக இந்த நாட்டின் எல்லா இடங்களிலும் மதி மனித புதைக்குழிகள் நிறைந்த நாடு. இன்றைக்கு இருநூறு வருடங்களுக்கு முன்பு இந்தியர்கள் இந்தியாவிலிருந்து எங்களுடைய பரம்பரை இலங்கைக்கு வருகின்ற பொழுது அன்று தலைமன்னாரில் இறக்கிவிட்டு சென்றவர்கள் நாடு முழுவதும் நடை பாதையாக மத்திய மலைநாட்டுக்கு வருகின்ற வழியில் நூற்றுக்கணக்கானோர் பசியாலும் நோயாலும் நொடியாலும் செத்து மடிந்தார்கள் என்று கூறப்படுது. அப்படியானால் அவர்களோட உடல்களை தோண்டி எடுப்போமாக இருந்தால் இன்னைக்கு நாடு முழுவதும் இந்த நாட்டுக்கு அந்நிய செலவாணி ஏற்றி கொடுக்கின்ற தோட்ட தொழிலாளர்களுடைய எங்களுடைய உடல்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் கூறிக்கொள்வதோடு, பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டும் சரி, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டும் சரி, எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெள்ளச போராட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிறகு முப்பது வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய யுத்தம் எடுத்துக்கொள்ளும்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
இந்த யுத்தத்தின் மூலமாக முழு நாட்டு முழுவதுமே இவ்வாறான எலும்பு கூடுகள் நிறைந்த நாடாக இருக்கின்றது. அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த எலும்பு கூடுகள் நிறைந்த நாட்டிலிருந்து நாளைக்கு நல்லது ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு மீண்டும் அவ்வாறு எலும்பு கூடுகள் உருவாகாத ஒரு நல்ல அரசாங்கத்தை, நல்லது ஒரு சமுதாயத்தை எங்களுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுடைய பிள்ளைகளுக்காக பெற்றுக் கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
කාලය අවසానයි ගරු ඇමතිතුමනි.
நன்றி, வணக்கம்.
உண்மையில எங்க நாட்டுல நடந்த அந்த ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தை வந்து யாராலையும் இலகுவில மறந்துட இயலாது. ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு இழப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லி அதை இழந்தவர்களுக்கு தான் அந்த வலி வேதனை தெரியும். என்றேக்குள்ள அது எவ்வளவு பெரிய ஒரு கோரமான சம்பவம் என்றதை வந்து அதை ஜீரணிக்கவே இயலாது. அந்த அடிப்படையில உறவு அந்த வேதனை எல்லாமே தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
இழந்த
அது என்றைக்குமே வந்து அந்த இழப்புகள் வந்து பூரணப்படுத்த போறது கிடையாது. அப்படித்தான் பேசப்பட்டிருக்கின்றது இந்த விடயங்கள் எல்லாம். இதற்கும் அரசாங்கம் விரைவில் தீர்வு கொண்டு வர வேண்டும். இதனுடைய பின்னணி யார், சூத்திரதாரிகள் யார் என்றெல்லாம் விரைவில் அம்பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் மக்களினுடைய முழு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஆக இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் கதைப்போம். நன்றி உறவுகளை.